எங்கள் வீட்டில் இன்றைக்கி சிக்கன் குழம்பு தாங்க வச்சேன். சுட சுட சிக்கன் குழம்பு இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. சிக்கனோட சிக்கன் காலும் சேர்த்து போட்டு வச்சா ரொம்ப நல்லா இருக்கும். சிக்கனோட கால் தலையெல்லாம் போட்டு குழம்பு வச்சா ரொம்ப ருசியாக இருக்குங்க. இன்றைக்கி தோசைக்கு தாங்க நாங்கள் ஊற்றி சாப்பிட்டோங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. எப்படி செஞ்சோன்னு பார்க்கலாங்க. அடுப்பில் குக்கர் வச்சுக்கலாங்க. எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகம், பெரு சீரகம் போட்டுக்கலாங்க. இந்த சோம்பு தாங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கிறேங்க. ஒரு தக்காளி போட்டுக்கிறேன் கட் பண்ணி. இது கூடவே சிக்கன் 1/2 கிலோ சிக்கன் இருக்குதுங்க, அதையே போட்டுக்கிறேங்க. வெங்காயம் தக்காளி வணங்கக்கூடாதுங்க, பச்சையாகவே இருக்கணுங்க. அப்போ தாங்க இது போடணுங்க. பாருங்கள், இது காலெல்லாம் சேர்த்தியாச்சு பாருங்கள். கறியும் காலும் சேர்த்தியாச்சுங்க, சிக்கனையும் சேர்த்தியாச்சுங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு காரம் சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்திக்கிறாங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கிறாங்க. சிக்கன் மசாலா 2 ஸ்பூன் ஆட்டம் சேர்த்திக்கிறாங்க. அடுத்து உப்பு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க, வேகட்டுங்க. அடுத்து மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. தேங்காய் ஒரு கப்பு, சின்ன வெங்காயம் ஒரு 4 பல்லு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்திக்கிறாங்க. மல்லித்தழை சேர்த்திக்கிறாங்க. பூண்டு ஒரு 5 பல்லு பூண்டு, தக்காளி 2 தக்காளி போட்டுக்கிறாங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இது நல்லா அரைச்சிக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சாச்சுங்க. சிக்கனும் வெந்துட்டுருக்குது பாருங்கள். சிக்கன் அடுப்பில் வச்சு ஒரு 4 நிமிஷம் தாங்க இருக்கும். நல்லா கிளறி விட்டாச்சுங்க. இந்த அளவுக்கு வெந்துட்டுருக்குது. மசாலா ஊற்றி நல்லா ஒரு கிளறு கிளறிக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் மட்டும் அப்படி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. அடுத்து நம்மளுக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாங்க. தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ உப்பு காரமும் பார்த்து செக் பண்ணிக்கலாங்க. செக் பண்ணிவிட்டு மூடி வச்சுக்கலாங்க. 3 விசில் அல்லது 2 விசில் விட்டு வேக வச்சுக்கலாங்க. பாருங்கள், மல்லித்தழை தூவிக்கலாங்க. நான் 3 விசில் விட்டேங்க. 3 விசில் விட்டு நல்லா வெந்து வந்துச்சு பாருங்கள். சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சுட சுட சிக்கன் போட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மழைக்கு ரொம்ப நல்லா இருந்ததுங்க சிக்கன் குழம்பு சூடாக சாப்பிடவும். சுட சுட சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. தோசை, இட்லிக்கு, சப்பாத்திக்கெல்லாம் போட்டு சாப்பிட வேண்டியதாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு டைம் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள்.